தெலுங்கு வருடம் பிறந்ததே நாமும் கொண்டாடி மகிழ்வோமே. உறவினர் அனைவரும் கூடுவோம் புத்தாண்டை வரவேற்று பாடுவோம். தெலுங்கு வருடம் பிறந்ததே நாமும் கொண்டாடி மகிழ்வோமே. உறவினர் அனைவரும் கூடுவோம் புத்தாண்டை வரவேற்று பாடுவோம். தெலுங்கு வருடம் பிறந்ததே நாமும் கொண்டாடி மகிழ்வோமே. யுடி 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 to to to. யுடி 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 to to to. யுடி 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 to to to. வந்ததே வசந்த காலம் வீதியில் வண்ண கோலம். வந்ததே வசந்த காலம் வீதியில் வண்ண கோலம். வீட்டிலே பூக்கள் வாசம் மணக்குமே பார்வை வாசம். வீட்டிலே பூக்கள் வாசம் மணக்குமே பார்வை வாசம். வேப்பம்பூவும் மாங்காய் பிஞ்சும் வெல்லம் சேர்த்த பச்சடி. தீமை நன்மை வந்து போகும் வாழ்க்கை கழியும் இப்படி. தெலுங்கு வருடம் பிறந்ததே நாமும் கொண்டாடி மகிழ்வோமே. உறவினர் அனைவரும் கூடுவோம் புத்தாண்டை வரவேற்று பாடுவோம். தெலுங்கு வருடம் பிறந்ததே நாமும் கொண்டாடி மகிழ்வோமே. உறவினர் அனைவரும் கூடுவோம் புத்தாண்டை வரவேற்று பாடுவோம். வந்ததே விசுவாவசு சென்றதே குரோதி வருடம். வந்ததே விசுவாவசு சென்றதே குரோதி வருடம். அறுபது ஆண்டு காலம் தமிழ் வருடங்களின் ஜாலம். அறுபது ஆண்டு காலம் தமிழ் வருடங்களின் ஜாலம். ராகி கூழும் நீரும் மோரும் பானகமும் செய்திடுவோம். மாரியம்மா என்று சொல்லி மக்கள் யாவர்க்கும் கொடுத்திடுவோம். புதிய வருடம் பிறந்ததே நாமும் கொண்டாடி மகிழ்வோமே. உறவினர் அனைவரும் கூடுவோம் புத்தாண்டை வரவேற்று பாடுவோம். தெலுங்கு வருடம் பிறந்ததே நாமும் கொண்டாடி மகிழ்வோமே. உறவினர் அனைவரும் கூடுவோம் புத்தாண்டை வரவேற்று பாடுவோம்.
பழங்கள் பல வைத்து பூஜை இளநீரு நுங்குமே தேவை. பழங்கள் பல வைத்து பூஜை இளநீரு நுங்குமே தேவை. பழைய சோறு நீராகாரம் பழமையை போற்றி வாழ்வோம். பழைய சோறு நீராகாரம் பழமையை போற்றி வாழ்வோம். கோடை காலம் மாரி காலம் வசந்த காலம் போற்றுவோம். வேனில் காலம் வெயிலின் தாக்கம் குறைந்திடவே நாம் மரம் நடுவோம். தெலுங்கு வருடம் பிறந்ததே நாமும் கொண்டாடி மகிழ்வோமே. உறவினர் அனைவரும் கூடுவோம் புத்தாண்டை வரவேற்று பாடுவோம். தெலுங்கு வருடம் பிறந்ததே நாமும் கொண்டாடி மகிழ்வோமே. உறவினர் அனைவரும் கூடுவோம் புத்தாண்டை வரவேற்று பாடுவோம்.